பாடத்துல இருக்கு. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து சமூக அறிவியல் குடிமையல்ல முதல் பாடமாக இருக்கு. ரொம்ப பேர் இதை நான் சொல்லிக் கொடுக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பாங்க. எம்ஏபிஎல் படிச்சிருப்பாரு அவரு, நீங்க அப்ப ஆறாவது படிக்காமே வந்துட்டீங்களான்னு கேட்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஆறாம் வகுப்பு பாடத்துல இது இருக்கு. மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை ஒரு முறை ரீகால் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா முருகேசன்? அரசமைப்பு ஏற்றல், தேசிய கொடி, தேசிய கிண்ண சின சாரி தேசிய கீதத்திற்கு மரியாதை செய்தல். சரி, இரண்டாவது கடமை, விடுதலை போராட்ட காலத்தில் இருந்த உன்னத தியாகிகளின் லட்சியங்களை பேணுதல். இந்தியாவின் இறையாண்மையை ஏற்று ஒருமைப்பாட்டையும் ஒன்றுபட்ட உணர்வையும் வளர்த்தல். நம்ம காலையில ஐயா சொன்ன நான் வந்துருச்சா என்ன பண்ணிருக்கு? இந்தியாவின் இறையாண்மையை ஏற்று ஒருமை ஒருமைப்பாட்டையும் ஒன்றுபட்ட உணர்வையும் வளர்த்தல். சூப்பர். நாட்டின் பாதுகாப்பு, தேசிய நலனுக்கான தேசிய நலனுக்கிடையே ஒற்றுமை கண்டு சகோதரத்துவத்தையும் ஒருமைப்பாட்டையும் காத்தல். ஜாதி மத இன மொழி வேற்றுமைகளுக்கிடையே ஒற்றுமை கண்டு சகோதரத்துவத்தையும் ஒருமைப்பாட்டையும் காத்தல். இந்தியாவின் கலாச்சாரம், பண்பாடு, பெருமைகளை பேணி காத்தல். சுற்றுப்புற சூழலை பாதுகாத்தல். ஏரி, குளம், கிணறுகளை மாசுபடாது காத்தல் மற்றும் வனம், வன விலங்குகள், பறவைகள், உயிரினங்களை பாதுகாத்தல். தொழில், விஞ்ஞானம், விவசாய ஆய்வுகளை பரவுதல். மனித நேயத்தை வளர்த்தல். பொது சொத்துக்களை பாதுகாத்தல். சொல்லுங்க, பொது சொத்து பொது சொத்துக்களை வன்முறையை வன்முறையை நல்லா சொல்லுங்க, வன்முறையை. ஏனென்றால் இந்த தேசம் அகிம்சையிலாக விடுதலை அடைந்த தேசம். வன்முறையை தவிர்க்கணும். அதனால தான் நாம் அனைவரும் எடுத்த நம்முடைய ஆயுதம் என்னது? சட்டம். நம்ம சட்டத்தால் யுத்தம் புரிகிறவர்கள். ரைட்டா? தனி மனித மற்றும் கூட்டு நடவடிக்கையினால் அனைத்து துறைகளையும் மேம்பாடு அடையச் செய்து இந்திய நாட்டின் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுதல், அக்கறை காட்டுதல். ஆறு வயது முதல் பதினாலு வயது வரை உள்ள தங்கள் பிள்ளைகளை கட்டாயமாக பள்ளிக்கு அனுப்புதல். எவ்வளவு அருமையா நம்முடைய முன்னோர்கள் இதை அழகா எழுதி வச்சிருக்காங்க. அது ஏட்டளவிலே இருக்கிறது. அந்த ஏட்டளவில் இருக்கக்கூடியதை இங்கே தலைமை பயிற்சிக்கு வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் சேர்ந்துதான் இந்தியர்களுடைய இதயத்தில் எழுத போகின்றோம். அந்த எழுதாணி எழுத்தாணி எல்லாம் இப்ப உங்கள்ட்ட தான் இருக்கு. நீங்க போய் இது ஒருத்தர் நான் சொல்லிக்கிட்டே இருக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய கல்யாண பத்திரிகை அடிச்சாரு, இதை அடிச்சு கொடுத்தாரு. அப்படியெல்லாம் நடந்து இதெல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம். திருவிழாக்கள்ல நாங்க அடிச்சு நின்று கொடுத்துருக்கோம். அதெல்லாம் வந்து என்னன்னா, இன்னைக்கு இதெல்லாம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். ஒரு இந்தியனை நாம் அவரை இந்தியன் என்று உணர்த்துவதற்கே பல வேலைகள் செய்யணும். அதுக்கே இன்னைக்கு அப்படி நாடு, இன்னைக்கு மக்கள் எல்லாம் அப்படி மாறி போயிட்டு இருக்காங்க. ஆகவே நண்பர்களே, எது கற்றுக்கொண்டோமோ இல்லையோ, இந்த மூன்று நாளில் முத்தாய்ப்பாக இந்தியர்களுடைய எதை கண்டு கொண்டோம்? கடமைகளை கற்றுக்கொண்டோம். சரிங்களா? நம்முடைய பாலையா அவர்கள் நாளைக்கு வந்து நம்மோட திருநெல்வேலி மண்டலத்துக்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணத்துக்கு போறாங்க. அவருடைய முத்துகிருஷ்ணனும் போறாங்க. ஐயா இருக்கிறதோடைய நாம் குழுவாக அவர்களோடு இணைந்து புகைப்படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு நண்பர் ஒருத்தவர் எனக்கு அறிவுறுத்தல் செஞ்சாரு. ஐயா போயிட்டாங்கன்னா அப்புறம் சனி ஞாயிறு இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஆகவே நம்ம அப்படியே கேலரி பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த படிக்கட்டு கேலரியில போய் நம்ம புகைப்படம் எடுத்துட்டு நம்ம அங்க மீண்டும் நம்முடைய பேச்சை தொடரலாம். ரைட்டா? ஒரு ஆஹா ரைட்டானா? ஓகே. ஏதாவது ரைட்டு. ஓ மைக்க புடிச்சோன்னே.